நீங்க பார்த்ததுல இந்த ஒரு விஷயம் எனக்கு இது ஒண்டியும் கொஞ்சம் ஒரு மாரி இருந்துச்சுப்பா படத்துல அப்படின்னா அது என்னவா இருந்திருக்கும்?
இறுதி காட்சிகள் வந்து ஒரு மாதிரி வச்சுருக்காங்க. இந்த பழியை இவங்க மேலே போடணும், இவங்களை வழக்கில் சேர்த்தணும் அப்படின்றதுல காவல்துறை அவனை விட்டுறான், சாக சொல்லி விட்டுறான். அதுக்கு பிறகு இவங்க மேலே போட்டு இப்போ அதில் தோழர் புலவர் கலியபெருமாளுக்கு தூக்கு தண்டனை. ஏன்னா வீரப்பனே 36 வருஷம் காட்டில் இருந்தாருன்னா மக்கள் தான் பாதுகாத்தாங்க.
வீரப்பன சந்திச்சத பத்தி சொன்னா நல்லாயிருக்கும்.
அவர் பலமுறை வீரப்பன் வந்து தோழர் கலியபெருமாளை சந்திக்கணும்னு பல முயற்சி பண்ணியிருக்கார், பலர்கிட்ட சொல்லியிருக்கார்.
நீங்க பார்த்ததுல இந்த ஒரு விஷயம் எனக்கு இது ஒண்டியும் கொஞ்சம் ஒரு மாரி இருந்துச்சுப்பா படத்துல அப்படின்னா அது என்னவா இருந்திருக்கும்?
இறுதி காட்சிகள் வந்து ஒரு மாதிரி வச்சுருக்காங்க.
ஆ, ஓகே.
அவர் ஏதோ துப்பாக்கி சூடு மோதல், போலீஸுக்கும் போராளிகளுக்கும் மோதல் நடக்கிற மாதிரி ஒரு காட்சிப்படுத்தியிருப்பார்.
ஆமா. ம். ம்.
நிறைய இடங்கள்ல நடந்திருக்கு, போராளிகளோட மோதல்லாம் நடந்திருக்கு.
ம், ம்.
இப்போ இவர் அந்த புலவர்கள் வாழ்க்கையில் அப்படி ஒரு சம்பவம் நடக்கலை.
ஓகே.
அவர் சரணடையவும் இல்லை.
ம், ம், ம்.
அவர் வந்து 72ல் குப்பம், விழுப்புரம் மாவட்டம் குப்பத்தில் கைது பண்ணுறாங்க.
ஓகே.
அதில் பார்த்தீங்கன்னா அந்த கண்ணை கட்டி ஒரு காவல் நிலையத்தில் வச்சுருப்பாங்க.
ஆமா.
அது உண்மையில் நடந்த சம்பவம்.
நிர்வாணப்படுத்தி அடிச்சதெல்லாம் உண்மையா நடந்தது.
அடுத்து அதெல்லாம் நடந்த சம்பவம்.
ஓகே.
அது வந்து இங்கே எங்கே இல்லை, நம்ம திருவல்லிக்கேணி காவல் நிலையம் இருக்கு இல்லைங்க, இந்த விழுப்புரத்தில் கைது பண்ணி கொண்டாந்து இங்கே வச்சுருக்காங்க.
ஆ. Okay.
Thiruvallikeni D1 police station பாருங்கள், திருவல்லிக்கேணியில் அந்த காவல் நிலையத்தை கண்ணை கட்டி வச்சுருந்த காட்சியெல்லாம் அதெல்லாம் உண்மை.
ஆமா. ஓகே.
அந்த அப்போ இருந்த அந்த உயரதிகாரி ஒரு தளவாய் சுந்தரன்ட்டு இப்போ போய் புலவர்கிட்ட பேரம் பேசுகிறார்.
ம். ம்.
நீங்கள் வந்து இந்த நக்சல்பாரி அரசியல் விட்டுட்டு நீங்கள் வந்துடுங்க, உங்கள் மேலே இருக்கிற கேஸு, உங்கள் குடும்பத்து மேலே இருக்கிறவங்க கேஸையெல்லாம் நாங்கள் வந்து வாபஸ் வாங்கிடுறோம், திரும்ப இப்போ பெற்றுக்கிறோம், நீங்கள் இயல்பாக நீங்கள் செயல்படுங்க அப்படின்ற மாதிரிலாம்.
ம். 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 ம்.
இதெல்லாம் நான் அந்த இதுக்கெல்லாம் நான் வர முடியாதுன்ட்டு மறுத்துறாரு.
ஓகே.
உங்கள் வேலை பாருன்னா என் கொள்கை இதுதான், நான் இதுக்காக தான் நீ இப்போ உறுதியாக போராடுவேன்றதை தெளிவுபடுத்துறாரு.
Okay, okay.
அப்போ தான் இவர் புலவரை வந்து ஏற்கனவே எல்லப்பு வந்து இதே மாதிரி தான் வேலூரில் தங்கியிருக்கார்.
ம்.
தோழர்கள்லாம் சந்திச்சுட்டு வந்து வேலூரில் வெளியில் போகிறத வேலூரில் தங்குறாரு.
ஓகே.
அங்கேருந்து கடத்திட்டு போயிடுறான் போலீஸ்.
ம், ம்.
கடத்திட்டு போய் கொன்னுடுறாங்க.
கொன்னுடுறாங்க. Okay, okay.
கொன்னுட்டு அடையாளமெல்லாம் பண்ணிடுறாங்க. இன்னை வரையும் அவர் தேடப்படுற ஒரு நபராக தான் அறிவிச்சிருக்கான்.
Okay, okay.
எல்லப்பு இன்னை வரையும் காவல்துறை கணக்குப்படி இருக்கிறவர் தான்.
ஓ!
அந்த மாதிரி எதுவும் ஆகிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் இவர் தமிழரசன் வந்து முடிவு எடுக்கிறார்.
ஓகே.
நெய்வேலியில் ராஜாராமன் ஒரு கியூ பிரான்ச் இன்ஸ்பெக்டர், காவல் ஆய்வாளர், அவரை போட்டு நல்லா வழி பிடிச்சிட்றாங்க.
ஆ. ம். ம், ம்.
தோழரோடு சேர்ந்து வழி மறித்து அடித்து நைய புடையணுவாங்களா அந்த மாதிரி நைய புடைஞ்சிட்றாங்க.
ம். ஓகே, ஓகே.
அதாவது அவர் பிஸ்டல்லாம் வச்சுருக்கார், பிஸ்டலை கூட எடுக்க முடியாத அளவுக்கு அடிச்சிட்றாங்க.
ஆ, ஆ. ஓகே.
கொல்லலை, எச்சரிக்கையாக சொல்லிட்டு வராங்க.
ஆ, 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 ஆ. ஆ.
புலவர் வந்து நீதிமன்றத்தில் நீங்கள் முன்னிறுத்தலைன்னு சொன்னால் உங்கள் காவல்துறை இருக்கிற பலருக்கு இந்த நிலைமை வரும் அப்படின்னு சொல்லிட்டு எச்சரிக்கை பண்ணிட்டு வராங்க.
ம். ம்.
அடுத்த நாள் புலவர் கொண்டு போய் சென்னை உயர்நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துகிறாங்க.
Okay, okay. So அந்த விஷயங்கள் எல்லாமே
அதெல்லாம் உண்மை, அதெல்லாம் சரியாக நேர்த்தியாக பண்ணியிருக்கார்.
Okay, okay, okay.
முழுக்க சொல்ல முடியல, அதெல்லாம் சரியாக பண்ணியிருக்கார்.
அது மாரி இதில வந்து எங்கேயுமே அந்த குடும்பம் எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டுச்சு அப்படிங்கிறத எனக்கு 2ஆம் பாகத்தில காமிக்காத மாரி ஒரு விஷயம் இருந்துச்சு. அங்கங்க குடும்பத்த காமிச்சாங்களே தவிர, ஒரு போராளிகளுடைய குடும்பம் எந்த அளவுக்கு காவல்துறையால கஷ்டப்படுது அப்படிங்கிறத காமிக்க மறந்துட்டாங்களா? இல்ல காமிச்சது கம்மியா இருந்துச்சான்னு எனக்கு தெரியல. உண்மையான வாழ்க்கையில என்ன நடந்துச்சு?
ஒரு குடும்பம் என்ன அர்ப்பணிப்புன்றது ஈகம் பெருது பெரு ரொம்ப.
ஆ. இல்ல, இல்ல. அர்ப்பணிப்பு காமிச்சாங்க. நான் அத நான் கேட்கல. அர்ப்பணிப்புங்கிறது ஏன்னா மஞ்சு வாரியர் வருவாங்க. அவங்களுமே இயக்கத்தில இருந்தவங்க தான். அவங்களுமே ஒரு வார்த்த சொல்லுவாங்க. இயக்கத்துக்காகவும், கொள்கைக்காகவும் நான் நெறைய விஷயத்த பண்ணியிருக்கேன். அது எனக்கு சந்தோஷமா தான் இருக்கு. ஆனா, நீங்க சொல்லக்கூடிய அந்த இறுதி விஷயத்த வந்து என்னாட்டி ஏத்துக்க முடியல. இருந்தாலும் நான் செய்றேன் அப்படிங்கிற மாரி சொல்லியிருப்பாங்க. என்னோட கேள்வி என்னன்னா, இப்படி போராளியா இருக்கக்கூடியவங்களுடைய குடும்பம் எந்த அளவுக்கு பாதிப்படையும் அப்படிங்கிறத உண்மையான சம்பவத்தில புலவர் கலியபெருமாள் அவங்களுடைய குடும்பம் என்னென்ன விஷயங்கள்லாம் சந்திச்சாங்க அப்படின்னு சொன்னா நல்லாருக்கும்.
70ல் இந்த 3 பேர் வெடிகுண்டு செஞ்ச தோழர்கள் இறந்தாங்கன்னு சொன்ன பாருங்க.
ம். ம்.
அவரால் புலவர் களி பெருமாளும் கடுமையான உடல் தூக்கி வீசி காயமெல்லாம் ஆயிடுறாரு.
ம்.
அவர் கொண்டு போய் காப்பாற்றுறாங்க, தலைமறைவாயிடுறாரு.
ம்.
அந்த தோழர்கள் வந்து அங்கே அவங்க கரும்பு தோட்டத்திலே, இப்போ தென்னஞ்சோலையாக இருக்குது, அந்த கரும்பெல்லாம் எடுத்துகிட்டு அங்கேயே குழி தோண்டி 3 தோழர்களோட உடலையும் அடக்கம் பண்ணுறாங்க.
ம், ம்.
அதுலேயும் அந்த சர்ச்சு வெடிச்ச உடனே 2 பேர் இறந்துடுறாங்க.
ம்.
சர்ச்சில்ன்றவர் மட்டும் கொஞ்சம் அந்த கை கால்லாம் போயிட்டு கொஞ்சம் பேசுகிற அளவுக்கு இருக்கார்.
ம்.
அப்போ தலைவர் என்ன, தலைவருக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு கேட்குறாரு.
ஓகே.
கேட்டுட்டு புரட்சி ஓங்குக, தோழர் மாவோ வாழ்க, தலைவர் இயக்கத்தை வழி நடத்துவார்னு சொல்லிட்டு முழக்கம் போட்டு அவருமே இறந்துடுறார்.
ம். ம்.
அப்பயே அங்கேயே குழி தோண்டி, இப்போ பகல் நேரம், அறுவடை காலம், பிப்ரவரி மாதம் அறுவடை நேரம், சுற்றியெல்லாம் வேலை செய்த விவசாயிகள்லாம் வந்துட்டு சேர்ந்துடுறாங்க.
ம். ம். ம்.
வந்துட்டு பார்க்கும்போது அடக்கம் பண்ணிடுறாங்க. அப்போ தோழர் வள்ளுவன் வந்து சாப்பாடு எடுத்துகிட்டு வரதுக்கு வீட்டுக்கு போகிறாரு.
ம்.
போகும்போது கொஞ்சம் தூரத்தில் போகும்போது வெடி சத்தம் கேட்டு திரும்பி வர்றார்.
ம்.
வந்து பார்த்தா இங்கே ரொம்ப மோசமான நிலைமை இருந்தது.
ம்.
அதை கூட திரைப்படத்தில் காட்டுவாங்க. அப்போ செஞ்சுட்டு வெடிக்கிறதுக்கு கொஞ்சம் முன்னாலே இவர் தோழர் வள்ளுவன் சைக்கிளில் வர சாப்பாடு எடுத்துகிட்டு வர மாதிரி காட்டுவாங்க.
ம், ம், ம்.
அதெல்லாம் இந்த புத்தகத்தோட கரு தான்.
Okay, okay, okay.
அது நேர்மையாக தான் பதிவு பண்ணியிருக்காரு செய்திகள்லாம்.
ஓகே.
இப்போ அந்த வழக்கில் யாரையும் கைது பண்ணல, விட்டுறாங்க.
Okay, okay.
இப்போ ஒரு 2 மாதம் வரையும் அவங்களுக்கு போலீஸுக்கு தகவல் தெரியாது.
ஆ, ஆ, ஆ.
அங்கே ஐயம்பெருமாள்னு ஒரு ஆள் காட்டி அவன் போய் காவல்துறைக்கு ஒரு இடையில சொல்லிடுறான்.
ம். ம்.
அதுக்கு பிறகு போலீஸ் வராங்க, எல்லாம் பார்த்து இது பண்ணுறாங்க. பெரிய அடக்குமுறை எல்லாம் தலைமறைவாயிடுறாங்க.
ம்.
அதுக்கு அந்த ஐயம்பெருமாள் ஆள் காட்டி இருக்கான்ல, அவனை கொல்றது தான் ஒரு தமிழரசன் போயிட்டு வாழ்பற்றன்னு ஒரு இடம், இந்த பெண்ணடத்துலேருந்து அவங்க தோட்டத்துக்கு போகிறவங்கள அங்கே வச்சு கொன்னுடுறாரு, குத்தி கொன்னுடுறாரு.
ம். ஓகே. Okay, okay, okay.
இவன் தான் இந்த பிரச்சனையை காட்டி கொடுத்தான் அப்படின்ட்டு.
ஆ, ஆ.
அந்த வழக்கில் தான் அந்த ஆள்காட்டி ஐயம்பெருமாள் கொல்லப்பட்ட வழக்கில் தான் தோழர் கலியபெருமாள், வள்ளுவன் இவங்களை எல்லாத்தையும் கொலை வழக்கில் பதிவு செஞ்சிடறான்.
ஓ!
அந்த கொலையை இவங்க மேலே போடுறான்.
ஓகே.
ஏன்னா அந்த ஐயம்பெருமாளை அறவுயிராக தான் இருக்கான்.
ம், ம்.
காவல்துறை நினச்சிருந்தா காப்பாற்றிருக்க முடியும்.
Okay, okay. புரியுது.
இந்த பழியை இவங்க மேலே போடணும், இவங்களை வழக்கில் சேர்த்தணும் அப்படின்றதுல காவல்துறை அவனை விட்டுறான், சாக சொல்லி விட்டுறான்.
ஓகே.
அதுக்கு பிறகு இவங்க மேலே போட்டு இப்போ அதில் தோழர் புலவர் கலியபெருமாளுக்கு தூக்கு தண்டனை, தோழர் வள்ளுவனுக்கு தூக்கு தண்டனை, சோழ நம்பியாருக்கு ஆயில், ஒரு மாசிலாமணிக்கு ஆயில், இவருக்கு இந்த அம்மாவுக்கும் ஆயில், இன்னும் அவங்க பங்காளிங்க 2-3 பேருக்கு ஆயுள் தண்டனை.
ம். ம்.
மிகப்பெரிய நெருக்கடி குடும்பத்தையெல்லாம்.
கண்டிப்பா.
இந்த அம்மா ஒரு சிறையில் கிடையாது, முழுக்க முழுக்க தமிழ்நாடு பூரா இருக்கிற அங்கங்கே மாற்றி ஒரு சிறையில் கிடையாது.
ஆ. ஒரு ஒரு சிறையில போடுறேன். Okay, okay, okay.
அவங்க ஒருத்தர் ஒரு சந்தித்து பேசிக்கிறது கூட வாய்ப்பு இல்லாமல் தான் வச்சுருந்துருக்காங்க.
ஓகே. புரியுதுங்க.
மிகப்பெரிய நெருக்கடி தான் அவங்க. அது இல்லாமல் அவங்க வீட்டுக்கு சீல் வச்சு விவசாயம் செய்ய விடாமல் விவசாயத்தெல்லாம் அழித்து பெரிய அளவுக்கு அடக்குமுறை பண்ணியிருக்காங்க.
ம். ம்.
அப்போ இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியிலேருந்த தோழர் எம் கல்யாண சுந்தரன்ட்டு ஒரு மூத்த தலைவர், அவர் இப்போ திருச்சி நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்திருக்கார்.
ம். ஓகே.
சிறையில் இப்போ சிறை பார்வையாளர் குழுன்னு ஒன்று இருக்கும், எல்லாம் மத்திய சிறையில் இருக்கும்.
ஆ. ஆ.
அந்த பார்வையாளர் திருச்சி மத்திய சிறை பார்வையாளர் குழுவில் அவர் நாடாளுமன்ற உறுப்பினர்ன்ற வகையில் ஒரு பார்வையாளராக இருக்கார்.
ம்.
போயிட்டு புலவரெல்லாம் பார்த்துட்டு மார்க்சிய நூல்கள்லாம் கொடுத்துட்டு வர்றார்.
ம்.
அப்போ அந்த புத்தகத்தை கூட சிறை நிர்வாகம் கொடுக்கறதில்ல.
ஓகே.
முறையாக தணிக்கை பண்ணி கொடுக்கணும். சிறை கண்காணிப்பு தணிக்கை பண்ணிட்டு அந்த புத்தகம் சிறைவாசிகளுக்கு கொடுக்கணும். அது இவங்க அரசியல் கைதிகள், இவங்க இப்போ மார்க்சிய நூலில் இவர் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், ஒன்று ரகசிய புத்தகங்களை தடை செய்யப்பட்ட புத்தகங்களை கொண்டு போக மாட்டார்.
ஆ, ஆ, ஆ. ம், ம்.
அப்போ சட்டத்துக்கு உட்பட்டு தான் இவர் செஞ்சிருக்காரு, அதை கூட கொடுக்க மறுக்கிறாங்க.
ஓகே.
அப்புறம் இவர் தோழர் கல்யாண சுந்தரம் தகவல் தெரிஞ்சு இப்போ சத்தம் போட்டிருக்காரு.
ம்.
அதுக்கு பிறகு புத்தகமெல்லாம் கொடுக்குறாங்க.
ஓகே.
இவர் இந்த அடக்குமுறையில் கேள்விப்பட்டு தோழர் கல்யாண சுந்தரம் அங்கே இருக்கிற கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க மற்றவங்கெல்லாம் கூப்பிட்டு இவ்வளோ பெரிய அநியாயம் பண்ணிட்டுருக்கிறாங்க, நீங்கள் எப்படி வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறேன்னு சொல்லி இது பண்ணுறாரு.
ஆ.
அந்த நேரத்தில் தான் நீங்கள் எது வேணாலும் நான் பார்த்துக்கிறேன், அவர் வீட்டுக்கு வச்சுருக்க சீலை உடைக்கணும், அவங்க வந்து விவசாயம் பண்ணி அவங்க குடும்பத்துக்கான தேவைகளை நம்ம செஞ்சு கொடுக்கணும் அப்படின்றது அப்போ அவர் தான் பண்ணுறாரு.
ஆ. ஆ. ம்.
அங்கே பொதுக்கூட்டம்லாம் நடத்துகிறாரு.
ம்.
இந்த விவசாயம் பண்ணுற பொறுப்பு வந்து ஒரு கிராமம் வந்து உழுவுறதை பொறுப்பேற்றுக்கிறாங்க, விதை பூச்சி மருந்து இன்னொரு கிராமம் ஏற்றுக்கிறாங்க, அதை பராமரிக்கிற வேலைகளை வந்து இன்னொரு கிராமம், அறுவடை செஞ்சு கொடுக்குறது இன்னொரு கிராமம், இப்படி மக்களாக பிரிச்சுக்கின்னு அந்த குடும்பத்துக்கு வேண வேலைகளை செஞ்சுருக்காங்க.
ஓகே. ஆ. ஓகே.
அதனால் அந்த அம்மா அந்த மஞ்சு வாரியர் கேரக்டர் சொல்லுவாங்க பாருங்கள், அந்த மாதிரி அந்த அவங்க வாழாமல் அம்மையர்லாம் அவங்களும் வழக்கில் இந்த அறுவடை இயக்கம்னு ஒன்று நடந்தது, அதில் அவங்கள சேர்த்துறாங்க.
ஆ. ஆ. ஓகே.
சிறை கொடுமை, இந்த அம்மாலாம் சிறை, இவங்க சிறையில் இருந்தவங்க கூட எப்பயுமே இந்த போராட்ட இயக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு சிறையில் இருக்கிறது பெரிய விஷயம் கிடையாது.
ம்.
அந்த குடும்பத்தில் அவங்களுக்காக வெளியே இந்த வேலை செய்கிறாங்க பாருங்கள், அது மிகப்பெரிய
ம்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
சோதனை.
அதுக்காக தான் அந்த புத்தகத்துடைய டைட்டிலே ரொம்ப அருமையா இருக்கும். மக்கள் துணையோடு மரணத்தை வென்றேன் அப்படிங்கிறதுக்கு பொருத்தமான டைட்டில் தான்.
மக்கள் துணையோடு மரணத்தை வென்றதை வச்சிருப்பார். பொருத்தமான தலைப்பு அது, புலவருக்கு சரியான தலைப்பு தான்.
கண்டிப்பா. விடுதலை படம் பார்த்ததுக்கப்புறம் 2 விதமான விமர்சனங்கள் வந்துச்சு. அந்த விமர்சனத்த நீங்க எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, பொதுவாக திரைப்படங்களில் கம்யூனிஸ்ட் கட்சிகள், கம்யூனிஸ்ட் அரசியல் பேசப்பட்டிருக்கு, அதெல்லாம் உங்களுக்கு பிரச்சனை இல்லை.
ஆ.
என்ன சிக்கல்னா இதில் பேசியிருக்கிறது ஒரு ஆயுத போராட்டம், நக்சல்பாரிக்கு வரலாறு, நக்சல்பாரி போராட்டம், ஆயுத போராட்டம், அதுலேயும் லெனின் வரையறைப்படி தேசிய இனங்களுடைய சுயநிர்ணய உரிமைன்ற அந்த இடம் இருக்குது பாருங்கள்.
ஆ. ம்.
ஒன்றுபட்டிருப்பது விரும்பினால் ஒன்றுபட்டிருப்பது, விரும்பலைன்னா அவங்க பிரிஞ்சு போகிற உரிமையோட அப்படி தான். ஏன்னா இந்தியான்றது ஒரு தேசிய இனங்களை சிறைக்கூடன்னுவாங்க, அப்படி தான் வரையறுக்கிறார் ஒரு தமிழரசன் கூட.
ம்.
அப்போ இது விருப்பட்டு இந்திய பிரிட்டிஷ்காரங்க காலத்துக்கு முன்னே இது ஒரு நாடாகவே இல்லை. அதுக்கு பிறகு தான் எல்லாம் ஒரு சர்தார் வல்லபாய் பட்டேல் ஒரு பெரிய இராணுவ நெருக்கலை தான் இதை பண்ணுறார்.
ஆமா. ஆ. ஆ, ஆ.
அப்போ ஒரு தேசிய இனங்களுக்குமான விடுதலை, உரிமைகள், அது எல்லாத்தையுமே இது பண்ணுறாங்க.
ம். ஓகே.
இப்போ இந்த அவருக்கு இயற்கையாகவே புலவர்கள்லாம் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் அதில் சிறைப்பட்டிருக்கார். இந்திய கம்யூனிஸ்டில் இருக்கும்போதே சிறைக்கெல்லாம் போயிருக்கு இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் கலந்துட்டு.
ம், ம், ம்.
அதில் எல்லாம் மன்னிப்பு கடிதம் கொடுத்துட்டு வராங்க.
ஓகே, ஓகே.
அது இவரெல்லாம் மன்னிப்பு கடிதம் கொடுக்காம தண்டனை முடிச்சுட்டு தான் வர்றார்.
Okay, okay.
அது கூட இதில் வச்சுருப்பாங்க, நீங்கள் எதுவும் கடிதமெல்லாம் கொடுக்கக்கூடாதுன்றது இந்த திரைப்படம் அந்த இதுதான்.
ஆமா, ஆமா. Okay, okay. Hindutva பேசக்கூடியவங்க, சொல்லக்கூடிய விமர்சனம்.
அவங்க எதிர்க்கிறது இயல்பானது, அவங்களுக்கு அது கொள்கை ரீதியாக முரண்பட்ட விஷயம், அதை பேசக்கூடாது, இதை பேசிட்டாருன்ற ஆத்திரம் வர்றது நியாயமானது, அவங்களுக்கு வரும்.
ஓகே. ஆ. ஓகே. ஆ, ஆ, ஆ.
ஏன்னா அவனுக்கு வரலன்னா அவன் ஒரு வலதுசாரியாக இருக்க முடியாது.
ஆ.
இந்த படத்தில் இந்த வலதுசாரி இடதுசாரின்றதுக்கான விளக்கத்தை கூட அழகாக சொல்லுவார்.
ஆமா, ஆமா.
அந்த மாதிரி அவன் வலதுசாரியாக இருக்க முடியாது, அதனால் அவனுக்கு வர்றதுன்றது இயல்பானது.
ஓகே. ம், ம்.
ஆனால் இதில் கம்யூனிஸ்டுகளுக்கு குத்தியதுன்றதான் பெரிய கொடுமை.
ஆ.
என்னன்னா இவங்க இருப்புக்கு கேள்வி ஆயிடுச்சு.
ஆ.
இன்றைக்கி கம்யூனிஸ்ட் கட்சிகள் ஒரு பெரிய பின்னடைவை சந்திச்சு உலக அளவில் சந்திச்சிருக்காங்க.
ஆ.
அதில் இந்தியாவில் தமிழ்நாட்டில் ரொம்ப மோசமான நிலைமை போயிட்டாங்க.
ஆமா.
இப்போ 2-3 மாநில ஆட்சியில் வந்து போனோம் வந்தோன்னெல்லாம் கதை விட்டுட்டு இருந்தாங்க.
ம்.
இப்போ எல்லாம் போச்சு.
ம்.
வெஸ்ட் பெங்காலில் நேராக மார்க்சிஸ்ட் எம்எல்ஏ பாரதிய ஜனதா கட்சிக்கு போகிறோம்.
ம்.
அப்போ ஒரு தத்துவமற்ற அவங்களே சேர்த்து தான் வெற்றிமாறன் அந்த ஒரு வசனம் வச்சுருப்பார், தத்துவமற்ற தலைவர், தத்துவமில்லாத தலைவர் வெறும் ரசிகர்களை தான் உருவாக்குறாங்கன்ட்டு.
ஆமா, ஆமா. ஆமா.
அது இவங்களையெல்லாம் மனசில் வச்சு தான் பண்ணியிருப்பார் போல இருக்கு.
ஆமா.
அது நிறைய பேர் இவர் எம்ஜிஆர் சொல்லிட்டாரு, விஜய் சொல்லிட்டாரு அப்படின்றாங்க.
ஆ. ஆ.
எல்லாத்துக்கும் அது பொருந்தும், இந்த நம்ம ஊர் கம்யூனிஸ்டுகளுக்கும் பொருந்தும் அது.
ஆமா. ஆமா.
இப்போ இந்த செய்தியை சொல்லும்போது இவங்க நியாயமாக இந்த படத்தில் இருக்கிற பல விஷயங்களை ஆதரிக்கிறோம் போகிறேன்ட்டு சொல்லிட்டு என்னமோ போண்டாவில் மைசூர் போண்டாவில் மைசூரை தேடுறேன் அப்படின்னெல்லாம் விமர்சனம் பண்ணுறாங்க.
ஆ.
இது என்ன விமர்சனம்? என்ன அவங்களுக்கு வைத்தறிச்சல் இதில் அவங்களுக்கு பெரிய ஒவ்வாமை என்னன்னு பார்த்தீங்களா? முழுக்க முழுக்க இந்த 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 தலைமுறைக்கு தெரியாத ஒரு அரசியலை, ஒரு போராட்ட வடிவத்தை அவர் காட்சிப்படுத்தியிருக்கார்.
கண்டிப்பா. ஆமா, ஆமா.
இது இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இயல்பாகவே ஒரு தமிழ் தேசிய உணர்வு இளைஞர்கள் மத்தியில் இருந்துட்டு இருக்கு.
ம்.
அது ஜல்லிக்கட்டு போராட்டம், இந்த மாதிரி நிறைய போராட்டங்களை சொல்ல முடியும்.
ம். ஓகே.
இயல்பாக ஈழத்துக்கு ஈழ போராட்டங்கள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இளைஞர்கள் அவங்களாம் ஒரு லட்சக்கணக்கில் தேடுறான்.
ம், ம்,
இப்போ இந்த மாதிரி ஒரு சூழலில் இவர் இந்த மாதிரி ஒரு கருத்து சொல்கிறதுன்றது இந்த தேடல் அவனுக்கு இருக்குல்ல.
ஆமா.
இன்றைக்கி இளைஞர்களுக்கு அது இருக்குது.
ஆ.
ஒன்றும் இளைஞர்கள்லாம் சும்மா என்னமோ சினிமா பார்த்துட்டு டாஸ்மாக்கில் கூட்டி இப்படி தான் இருக்கிறான்ட்டு நிறைய பேர் சித்தரிச்சிட்டு இருக்கான்.
ம், ம்.
ஆனால் அந்த சமூகத்தை பற்றி அக்கறை உள்ள இளைஞர்கள் நிறைய இருக்கான்.
கண்டிப்பா.
அதனால தானே அவ்வளோ பேர் கூப்பிட்றான். அந்த அரசு தன்னுடைய எதிர்ப்பு குரலை அவ்வளோ வலிமையாக பதிவு பண்ணுறான்.
கண்டிப்பா.
இப்போ இந்த சூழலில் தான் இவர் இந்த கருத்தை சொல்கிறார்.
ஆமா, ஆமா. ஆமா, ஆமா, ஆமா.
இவங்கெல்லாம் மென்மையாக கோபாலபுரத்தில் சில கோடிகளை வாங்கிக்கணும், தேர்தலுக்கு வரும்போது சில கோடிகளை வாங்கிட்டு போடுங்கம்மா ஓட்டுன்ட்டு போயிட்டுருக்காங்க.
ம்.
அப்புறம் சிவப்பு துண்டு போட்டுவாங்க, மார்க்சியம் பேசுவாங்க, எல்லாம் பேசுவாங்க.
ம், ம், ம். ம்.
ஆனால் பார்த்தீங்கன்னா வர்க்க விரோதிகளாக உண்மையாகவே தொழிலாளி வர்க்கத்துக்கு பாட்டாளி வர்க்க விரோதிகளாக செயல்பட்டுருக்கிறவங்க இப்போ இந்த தேர்தல் அரசியலில் இருக்கிற கட்சிகள்லாம் இவங்களுக்கு 40 கோடி கொடுக்குறாங்க, 25 கோடி கொடுக்குறாங்கன்னா இவங்களுக்கு இந்த பணம் எங்கேருந்து வருது?
ம். ஓகே.
இந்த பெரிய கட்சிகளுக்கு எங்கேருந்து வருது?
புரியுது.
ஏன் அவங்ககிட்ட நீ பணம் வாங்குற? அப்போ இதெல்லாம் இளைஞர்கள் போதும், மக்கள் தெரியாமலாம் இல்லை, இளைஞர்கள் கூர்மையை கவனிக்கிறாங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா. ஆமா.
இப்போ இந்த இதெல்லாம் இவங்க அம்பலப்பட்டு போகிறாங்க.
ஆ, ஆ.
அதெல்லாம் ஒரு மாற்று அரசியல் முன்வைக்கிறாங்க. தமிழ்நாட்டில் இப்படி தான் நடந்துச்சிடா அப்படின்றத சொல்கிறார்.
ஆ.
அதனால இவங்களுக்கு அந்த ஒவ்வாமை தான் அவர் மேலே இப்படி ஒரு தூக்கி பிடிக்கிறார்.
ஆ.
அன்னைக்கு பத்திரிகை எல்லாமே அவங்கள நக்சல்பாரி தோழர்களை போராட்டங்களை கொச்சைப்படி தான் எழுதுனேன்.
ஓகே.
தீ கம்யூனிஸ்டுனோ சாகாசவாதம் எது எதோ போட்டு அப்படி தான் எழுதுவோம்.
ஆ. கண்டிப்பா.
சமூக விரோதிகள் இந்த மாதிரி இதை இப்போ அந்த மாதிரி அடையாளப்படுத்தப்பட்ட ஒரு இயக்கத்தை போராளிகளை இன்றைக்கி ஒரு சரி மிக சரியாக இவர் மக்களுக்கான போராளிகள், இவர் பயங்கரவாதிகள் இல்லை, சாகசவாதிகள் இல்லை, தீவிரவாதிகள் தான்.
ஆ, ஆ. ஓகே. ம்.
மக்களுக்கான உரிமைகளுக்கு போராடுறதுல அவர் தீவிரமாக இருக்கிறாங்க.
ஆமா, ஆமா.
அது என்ன போயிட்டு அது தப்பாக புரிய மாட்டேங்குது.
தீவிரவாதிக்கான அர்த்தமே இங்க வந்து சில பேருக்கு புரிஞ்சுக்க மாட்றாங்க.
தீவிரம் என்பது ஒரு இதில் அவர் தீவிரம் காட்டுறாங்கன்னு அர்த்தம்.
ஏன்னா ஒரு ஆமா, ஆமா. அதுதான் தீவிரவாதி.
இவங்க இந்த கொள்கையில் தீவிரம் காட்டுறாங்க, இந்த கொள்கையை நடைமுறைப்படுத்துறதுல தீவிரம் காட்டுறாங்க.
ஆமா. ஆமா.
இப்போ அதுதான் சொல்லுவார் இதில் கூட, நம்ம எடுக்க வேண்டிய ஆயுதம் எது என்பதை நம்முடைய எதிரி தீர்மானிக்கிறான்ட்டு.
ம்.
இப்போ அதாவது எதிரி வந்து அடிச்சுட்டு நம்ம வாயில பேசிட்டே இருக்க முடியும், திருப்பி அடிக்க தான் செய்வோம்.
கண்டிப்பா. புரியுது.
தற்காப்பு வேணாம் தான். இன்றைக்கு இருக்கிற இந்த சட்டப்படி பார்த்தா கூட நமக்குன்னு செல்ஃப் டிஃபென்ஸ்னு ஒரு இது இருக்குல்ல, தற்காப்புன்ட்டு ஒரு உரிமை இருக்குல்ல, அந்த அளவில் கூட பார்க்க மாட்டேங்கிறாங்க.
ஆ. ஆமா, ஆமா. ஆமா.
அப்போ இவங்களாம் மக்களுக்காக போராடினா தீவிரவாதிகள்.
ஆமா.
நியாயமாக இந்த மக்களுக்கு தளத்துல இருந்து மக்களோட சேர்ந்து நின்று போராடுறாங்க.
கண்டிப்பா.
அந்த ஒவ்வாமை தான் இன்னைக்கு இவர் ஒரு மாற்று அரசியலை முன்வைக்கிறாரு.
ஆ.
வாத்தியார் என்ற அந்த கேரக்டர், பெருமாள் வாத்தியார் கேரக்டர்லையும் டிஏ என்ற கேரக்டரும் அவரோட இருக்கிற அந்த போராளிகளும் மக்களுக்காக நிற்கிறாங்க.
ஆ. ம். ஆமா.
அதுதான் இவங்களுக்கு சிக்கல். ஓ, நம்ம இதுலேருந்து அந்நியப்பட்டு நிற்கிறோம், நம்மளை மக்கள் அடையாளம் பார்த்துருவாங்க, செவுப்பு துண்டு போட்டு நம்மளால ஏமாற்ற முடியாது அப்படின்ற அந்த பயம்தான் அவங்க வெற்றிமாறன் மீதான வன்மத்தை கேட்குறாங்க.
ஆ. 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 கண்டிப்பா. நான்
அவங்க இன்னொரு பக்கம் தமிழ் எங்கே நக்சல்பாரிகள் இருக்காங்க, அது நக்சல்பாரிகளோட இவருக்கு தொடர்பு இருக்குது, தமிழ்நாட்டில் இல்லாத ஒன்றை காட்டுறாரு இவர்.
ம், ம்.
அது வரலாறு தெரியல. அந்த இந்து மகாசபைன்ற ஒரு வழக்கறிஞர் பேசுகிறார், அரசியல் தெரியாமல் வரலாறு தெரியணும், வரலாறு தெரியாமல் பேசிட்டு இருக்காங்க.
ம். ஆ.
இந்த நாட்டில் இங்கே தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் இந்தியாவிலேயே நக்சல்பாரி கிராமத்தில் ஆரம்பித்து தமிழ்நாட்டில் மிகப்பெரிய எழுச்சி உருவாகினது.
ம். Okay, okay. நீங்க
தருமபுரி, தென்னார்காடு, வடார்காடுலாம் போலீஸுக்கு பயப்படுறானோ இல்லையோ, இந்த பண்ணையார்கள், கண்தோட்டிக்காரன், கட்ட பஞ்சாயத்து பண்ணுறவன், மக்களுக்கு எதிராக பண்ணுற சமூக விரோத சக்திகள், போலீஸு இந்த சட்டத்துக்கு பயந்தானோ இல்லையோ, நக்சல்பாரிகளுக்கு பயந்தான்.
ம். ஓகே.
ஏன்னா உதைப்பாங்க, வெட்டி போடுவான்ற ஒரு பயம் இருந்தது.
ஓகே.
அது காவல்துறை அதிகாரிகளே இப்போ நிறைய பேர் அப்போ இருந்தவங்க சொல்லுவாங்க.
ஆ, ஆ, ஆ. புரியுது.
அந்த அளவுக்கு அவங்க மக்களோட நின்றாங்க. ஆயிரக்கணக்கான மக்கள் அணிதிரண்டாங்க. பல பல போராட்டங்கள் அதெல்லாம் ஆவணப்படுத்தாமல் போயிட்டாங்க.
ஓகே. ஓகே.
அந்த இயக்கங்களே ஆவணப்படுத்தலை. அது ஒரு பெரிய பெருங்குறை.
ம்.
அதை வந்து இவர் கொஞ்சம் நேர்மையாக, அது திரையில் சொல்கிறதுன்றது பாருங்கள், ஒரு புத்தகம் போட்டு கூட போயிடலாம்.
ம். ம்.
ஆனால் ஒரு திரையில் வந்து ஒரு மாசு வெகு வெகு மக்கள் தளத்தில் வந்து அதை வைக்கிறது இருக்குது பாருங்கள். சினிமான்றதுக்கு ஒரு பெரிய இந்த ஆட்சி மாற்றங்கள் கொண்டு வரதே சினிமா தமிழ்நாட்டில எல்லாம் பெரிய பங்காற்றி.
கண்டிப்பா, கண்டிப்பா.
தமிழ் ஆந்திரா போன
ஆக்சுவலா எனக்கு தெரிஞ்சு மார்க்ஸே சொல்லியிருப்பாருன்னு நெனைக்கிறேன். சினிமா என்கிட்ட முன்னாடியே வந்திருந்ததுன்னா, நான் சீக்கிரமா புரட்சிய ரொம்ப விரிவுபடுத்தியிருப்பேன். I think marks சொல்லியிருப்பாருன்னு தான் நெனைக்கிறேன்.
இல்லை, மார்க்ஸ் காலங்களில் இப்போ சினிமா இருந்ததுன்றது
இல்ல எனக்கு தெரிஞ்சு இது மாரி ஒரு விடயம் கேள்விப்பட்டதா, அது சரியா தவறான்னு தெரியல. இது மாரி ஒரு விடயம் கேள்விப்பட்டேன். அண்ட் இன்னொரு விஷயம், மஞ்சு வாரியருமே இதில ஒரு விஷயத்த அழகா பேசியிருப்பாங்க. இவ்வளோ பண்றீங்களே, இதெல்லாம் பண்ணி என்ன இதெல்லாம் பண்றீங்கன்னு தெரியுமா? அப்படின்னதுக்கு விஜய் சேதுபதி சொல்லுவாரு, மக்களுக்காக செய்றவங்கள மக்களே பார்த்துப்பாங்க. அப்படிங்கிறதையுமே ரொம்ப அழுத்தமா சொல்லியிருப்பாங்க. இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா தான் இருக்கு.
இல்லை, உண்மை அதுதான்.
ஆமா.
நிறைய இடங்கள்ல அதை நாங்கள் பார்க்கலாம், புலவரோட வாழ்க்கையிலையும் பார்க்கலாம்.
ஆமா. ஆமா, ஆமா.
அவருக்காக போராட்டங்கள் அவர் முன்னெடுத்து இயக்கம் எல்லாரோடையும் மக்கள் முன் நின்றுருக்காங்க. அதே மாதிரி பல இப்போ நக்சல்பாரி தோழர்லாம் பார்த்தீங்கன்னா எங்கேயும் இவங்க காட்சிப்படுத்துகிற மாதிரி காட்டில் இப்போ சில குழுக்கள், ஆயுத குழுக்கள் காட்டுக்குள்ளே இருந்து பண்ணி செய்கிறாங்க, செயல்படுவாங்க.
ம்.
ஆனால் இந்த மக்களோடு இருந்து செயல்பட்டவங்களாம் மக்கள்கிட்ட இருந்தால், தலைமுறை ஆயுத குழுக்களாக இருந்தால் கூட பல பேர் மக்கள்கிட்ட இருந்தால் செயல்பட்டுருக்காங்க.
ஆமா.
அப்போ மக்கள் தான் பாதுகாத்திருக்காங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஏன்னா வீரப்பணி 36 வருஷம் காட்டில் இருந்தாருன்னா மக்கள் தான் பாதுகாத்தாங்க.
ஆமா, ஆமா.
அவருக்கு வேணுன்றதை மக்கள் தான் செஞ்சு கொடுத்தாங்க.
ஆமா.
அதனால் மக்கள் எப்பயும் கைவிட மாட்டாங்க. மக்களுக்காக போராடணும், மக்கள் உறுதியாக பாதுகாப்பாங்க.
இன்னொரு விஷயம் என்னன்னா, அறுவடை இவங்க அந்த இயக்கத்தில இருந்தாங்கன்னு நீங்க சொன்னீங்கல்ல. அத பத்தி சொல்றீங்களா?
அந்த அறுவடை இயக்கத்தை இதில் காட்சிப்படுத்தியிருப்பாங்க.
Okay, okay.
அது 1965களில் 66 அந்த காலகட்டங்களில்
ம். ஆ.
அங்கே அந்த மேற்கு வங்கத்தில் டார்ஜிலிங் மாவட்டம் நக்சல்பாரி கிராமத்தில் அந்த பண்ணையார்களுக்கு எதிராக கம்யூனிஸ்ட் கட்சியோட குழுக்கள் அங்கே செயல்படும்போது அதையெல்லாம் எடுக்கிறாங்க.
ம். ம். ஓகே.
ஒரு கட்டத்தில் 68 69 கட்சி ஆரம்பித்து 60 ஒருங்கிணைப்பாளர் குழு ஒருங்கிணைச்ச பிறகு அதை வந்து கையில் எடுக்கிறாங்க.
ம். ஓகே.
மிக குறைஞ்ச கூலி கொடுக்குறது, எல்லாம் சுரண்டுறது, இவனுடைய உழைப்பு புறம் குத்தகை விவசாயிகள் மாதிரி விதையை கொடுப்பான் அவங்களுக்கு, அந்த உழவு கருவி அது இது கொடுத்துட்டு பெரும்பகுதி அவன் பண்ணையார்கள் எடுத்துக்குவான்.
ம். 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 ஓகே.
இந்த மக்களை வந்து அடிமைப்படுத்தி வச்சுட்டு இருந்தான். இப்போ இவங்க வராங்க, சிபிஎம் ஆட்சி நடக்குது, ஜோதிபாஸ் வந்து காவல்துறை அமைச்சராக இருக்கிறார்.
ஓகே. ம்.
அந்த நேரங்களில் தான் அந்த பெரிய அளவுக்கு அந்த உழவர் எழுச்சி நடக்குது.
ம்.
அப்போ மிகப்பெரிய தாக்குதலை பண்ணுறாங்க.
ஓகே.
அது ஏறத்தாழ ஒரு விடுதலை பிரதேசம் மக்கள் கைப்பற்றுறாங்க.
ஓகே.
பண்ணையார்கள்கிட்ட இந்த நிலத்தையெல்லாம் பறித்து பகிர்ந்து கொடுத்து அந்த இதெல்லாம் பண்ண, அதுக்கு பிறகு அதெல்லாம் செய்கிறாங்க.
ம். ம். ம்.
அதோடைய தாக்கம் இங்கே சாரு மஜும்தார் இங்கே வர்றாரு 69இல்.
ம்.
அப்போ வந்து கொடுக்கூர் அந்த கூட்டத்தில் தான் வலியுறுத்துறார்.
ஓகே.
ஒரு தோழர் கலியபெருமாள், தோழர் அப்பு இவங்கெல்லாம் அந்த கூட்டத்தில் கலந்துக்கிறாங்க.
ம். Okay, okay.
அப்போ இந்த விஷயத்தை வலியுறுத்துறார், உடனடியாக கிராமங்களுக்கு செல்லணும், மாணவர்கள் எல்லாருமே கிராமங்களுக்கு போங்க, அது மாணவர்கள் கல்லூரி விட்டு வெளியே போங்க, அப்படி கிராமங்களுக்கு போங்கன்றார்.
ம். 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 ம்.
அந்த வர்க்க எதிரிகளை அழித்து ஒழிக்கணும், அனிகிலேஷன் பண்ணணுன்றதை வலியுறுத்துறார்.
ம். ஓகே.
அப்போ இவர் புலவரை பார்த்தீங்களா, பெரிய அளவுக்கு பின்னால் அவர் ஒரு தொழிற்சங்க தலைவர், விவசாய சங்க தலைவர், மாணவர் அமைப்பு அங்கே அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் தான் வலுவான மாணவர் அமைப்பு, தோழர் கணேசன் தலைமையில் நடந்தது மாணவர் அமைப்பு.
ம். ம். ம்.
அந்த இயக்கங்கள்லாம் அவர் முன்னெடுத்துட்டு ஒரு வெகு மக்கள் தலைவராக இப்போ வெகுஜன அமைப்புகளோடய அவர் பயணித்ததுனால உடனடியாக வெளியேற முடியறதில்ல.
ஓகே.
அப்போ நக்சல்பாரி கிராம திட்டத்தை அந்த அறுவடை இயக்கம் இருக்கு பாருங்க, அதை முதல்ல இவங்க கையில் எடுக்கிறாங்க.
ம். ஓகே.
அங்கே போயிட்டு பகல் நேரங்களே விவசாய தொழிலாளர்கள் மக்களை கூப்பிட்டு போயிட்டு அறுவடை பண்ணுறது, எல்லாம் செஞ்சு அறுவடையில் இருக்கும்.
ம். ஓகே. ம்.
போய் அறுவடை பண்ணி அவங்க போனவங்க பகிர்ந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
ஓகே.
அந்த மாதிரி அந்த காட்சியெல்லாம் சரியாக இதில் வச்சுருக்காரு.
Okay, okay, okay. And வீரப்பனை சந்திச்சத பத்தி சொன்னா நல்லாயிருக்கும்.
அவர் பலமுறை வீரப்பன் வந்து தோழர் கலியபெருமாளை சந்திக்கணும்னு பல முயற்சி பண்ணியிருக்கார், பலர்கிட்ட சொல்லியிருக்கார்.
Okay, okay.
யாருமே அதுக்கான இதை செய்யலை.
ஆ, ஆ.
அப்போ 2023 டிசம்பரில் இவர் பொன்பரிப்பில் தோழர் ராஜேந்திரன் அவங்கள அந்த காலகட்டங்கள் புலவரோட செயல்பட்டவர்.
ஓகே.
அவருடைய அப்பா இறந்துடுறார்.
ஆ.
அவர் அந்த படத்திறப்பு நினைவேந்தல் நிகழ்ச்சிக்கு இவர் புலவரும் போகிறாரு, தோழர் கொளத்தூர் மணி வர்றார்.
ம்.
அப்போ தான் அவர் இவர் கொளத்தூர் மணிக்கிட்ட முன்னால் பேசியிருக்காரு, இந்த மாதிரி புலவரை பார்க்கணுன்னு சொல்லிட்டு கேட்குறாரு.
ம்.
வேண்டாம் அப்படின்றத இவர் தவிர்க்கிறார் கொளத்தூர் மணி.
ம். ம்.
ஏன்னா 2-3 குழுக்கள் வந்து ஏற்கனவே வீரப்பனோட இருக்கிறாங்க.
ம்.
தமிழ்நாடு மீட்சி தமிழ்நாடு மீட்சி படை, தமிழ்நாடு விடுதலை படை, இப்போ இளவரசன் தலைமையிலான அந்த அந்த அமைப்பு 3 பேருமே போயிட்டு இருக்கிறாங்க.
ம். ம்.
அப்போ தான் ராஜ்குமார் கடத்தல், நாகப்பா கடத்தல்லாம் நடக்குது.
ம்.
அந்த வெளி திருப்பூர் காவல் நிலைய தாக்குதல், இந்த மாதிரி இதெல்லாம் நடக்குது. இப்போ இல்லை தாங்காமல் வெளியே வந்துடுறாங்க.
ம்.
அப்போ இவருக்கு ஒரு இது எதுக்கு இவர் வெளிப்படையாக அப்பயே ஒரு கோரிக்கை வச்சுருக்கார் புலவர்கிட்ட.
ம்.
புலவர் எதுக்கு பார்க்குறன்றதை கொளத்தூர் மணிக்கிட்ட சொல்லியிருக்கார் வீரப்பன்.
ஓகே. ஆ.
இந்த மாதிரி மாவோயிஸ்ட் கட்சியோட அப்போ மக்கள் யுத்த குழுன்று அப்போ பேர், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மக்கள் யுத்த குழுன்ட்டு அதுக்கு பேர்.
ஓகே. ம்.
அப்போ இவர் தவிர்க்கிறாரு, அது வேண்டாங்க, இப்போ வந்து சூழல் சரியில்லை, ஒரு ஆட்சி மாற்றம் வந்த பிறகு நாம் எதையாவது சரணடைகிறதா அந்த மாதிரி முடிவுகளுக்கு நம்ம ஏதாவது பண்ணுவோம்.
ம். ம்.
இப்போ நீங்கள் இந்த 3 குழுக்கள் வந்து தாங்கலை, நிற்க முடியலை காட்டுக்குள்ளே, இப்போ இவங்க ஒன்றும் சிக்கலாகும், இப்போ இன்னும் நெருக்கடி உங்களுக்கு அதிகமாகும், இப்போ சூழல் சரியில்லை, இப்போ இருக்கிற முதலமைச்சர் அந்த அம்மா ஜெயலலிதா வந்து உங்கள் மேலே ரொம்ப கடுமையான இதில் இருக்காங்க, அதெல்லாம் வேண்டான்றாரு.
ம். ம். ம்.
2-3 முறை கேட்குறாரு, இவர் தவிர்த்துறாரு, வேண்டான்றதை சொல்லிடுறாரு.
ம்.
அப்புறம் இறுதியாக ஒரு முறை நான் பார்த்தேன், சும்மா ஒரு மரியாதைக்காக பார்க்குறேன்றது தான் அவர் கேட்குறாரு.
ஓகே.
அது சரி இவரும் நம்பிடுறாரு, தோழர் கொளத்தூர் மணியம்.
யாரு?
சரி இந்த வயசில் இவர் என்ன அப்படின்ற மாதிரி தான் நினச்சாரா என்னவோ தெரியல.
ஆ. ஆ.
அப்போ அந்த நிகழ்ச்சியில் தான் டிசம்பர் 2003 அப்போ அது அந்த நிகழ்ச்சி இந்த மாதிரி தலைவர் வீரப்பன் உங்களை சந்திக்க விரும்புகிறார், நீங்கள் சந்திக்கிறீங்களான்னு கேட்குறாரு.
ஆ. ஆ.
இவர் ஒன்றுமே எடுத்தோடனே தயக்கம்லாம் நான் சந்திக்கிறேன் அப்படின்னு இருக்கார்.
ஆ.
ஏன்னா இப்போ இந்த ராஜ்குமார் காலத்தில் அப்போ இவர் ஒரு அறிக்கை விட்டார், ஜூனியர் விகடனில் ஒரு பேட்டி, தோழர் புலவர் கலியபெருமாள், நான் வீரப்பனை தலைவராக ஏற்கிறேன்.
யாரு? ம். ம்.
இவர் ஒரு மிகப்பெரிய தலைவர், ஒரு போராட்ட இயக்கத்தோட தலைவராக இருந்தவர்.
ஆமா.
இவர் வீரப்பன தலைவராக அவருக்கு பத்திரிகைலாம் இப்போ நம்ம தோழர்லாம் உள்ள இருந்தனால எளிமையாக கிடைச்சிருக்கு, படிச்சிருக்கேன்.
ஆமா. ஆ.
அதை பார்த்துட்டு அவருக்கு இவர் மேலே ரொம்ப அளவு கடந்த மரியாதை வந்துடுது, பாத்தி ஆகணும் அப்படின்றதுக்கு.
ஆ, ஆ, ஆ.
அது இல்லாமல் மக்கள் இதுக்குழு தொடர்பு எடுக்க வேண்டிய தேவையும் அவருக்கு இருந்தது.
ம், ம்.
அதில் சொன்னால் இப்போ சரி பார்க்குறேன்ட்டார்.
ம்.
அப்புறம் திடீர்னு மார்ச்சில் ஒரு நாள் புறப்பட்டு வந்துட்டார்.
ஓகே.
என் வீட்டுக்கு வந்தார்.
ஓகே.
அரூருக்கு தொடர் வரேன்னாரு. சரி வாங்கய்யா அப்படின்னா வந்துட்டு பேசின்னு இருக்கும்போது அப்புறம் இயல்பாக சொன்னார், நான் வீரப்பனை சந்திக்க போகிறேன் அப்படின்னார்.
ம். ம்.
இவருக்கு அப்பயே 80 வயசு.
ஆ.
ஏன்னா சிறை வாழ்க்கை இதெல்லாம் உடல் ரொம்ப நலிவுற்று இருந்தார்.
ஆமா. ஆ.
சரி இது என்ன இவர் என்ன திடீர்னு 3 மாநில போலீஸ் அங்கே தேடிட்டு இருக்கான், இவ்வளோ பெரிய அடக்குமுறை இருக்குது, இவர் எப்படி இந்த பெரிய அந்த அடர்ந்த அந்த காட்டுக்குள்ளே போகிறதுன்றது பெருந்தீரமோ, இவர் இப்போ சொல்கிறாரு என்னன்ட்டு எனக்கு ஒன்றும் புரியல.
ஆ. ஆமா. ஆமா. ம்.
ஏதோ சொல்கிறாரு, நான் கடந்துட்டேன், அதை நம்ப முடியல என்னால்.
ம்.
அடுத்த நாள் நான் வெளியில் போயிட்டு வீட்டுக்கு வந்துட்டு வந்து இவர் இல்லை, ஐயா இல்லை.
ஓகே. ஓகே.
அவர் எங்கள் வீட்டில் கேட்டேன், எங்கள் யாரோ 2 பேர் வந்தாங்க, கூட்டிகிட்டு போனாங்க ஐயாவை, ஏதோ ரொம்ப நாள் காட்டில் இருந்தவங்க மாதிரி தெரிஞ்சது, ஒரு மாதிரி அவங்க மேலே வாடை வந்தது அப்படின்னு மட்டும் சொன்னாங்க.
ம். ம். ஆ.
இவர் வீரப்பனை சந்திக்க போகிறேன்னு சொல்லி சொன்னார்.
ம்.
இவங்க சொல்கிறது இது எதுவும் ஒத்து போகிற மாதிரி இருக்குன்றதை நான் ஒரு அதை கடந்துட்டேன்.
ஆ.
அப்புறம் ஒரு போயிட்டு சந்திச்சிட்டாரு.
ஓகே.
மார்ச் முதல் வாரத்துலேயே சந்திச்சிடுறார் வீரப்பனை சந்தித்து.
ஆ, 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 ஆ.
அவங்க ஒரு பேஜ் அப்போ என்ன சொல்லிட்டு வர்றார், இந்த மாதிரி என்னால் வர முடியாது, உடல்நிலை இந்த மாதிரி இருக்குது, அப்போ எனக்கு வேண்டிய தோழர் அறுவர் வேடிக்கை பண்ணிட்டு இருக்கார், அவர் வருவார், அவர் வழியாக எல்லா தொடர்பும் எடுத்துக்கொண்டு சொல்லிட்டு பேசிட்டு வர்றாரு.
ம். ம். ம்.
அதுக்கு பிறகு ஒரு தேவராஜின்ட்டு ஒருத்தர், அவங்க தான் வந்து எங்கள் வீட்டிலேருந்து கூட்டிட்டு போனவர்.
ஓகே.
தேவராஜ் ஐயந்துரைன்னு.
ம்.
அவருடைய இவரெல்லாம் போயிட்டு வீட்டுக்கு ஒரு 2 நாள் கழித்து வீட்டுக்கு போயிடுறாரு.
ம்.
பெண்ணாடம் போகிறார்.
ம்.
பெண்ணாடத்துல இருந்துட்டு மறுபடியும் எனக்கு ஃபோன் பண்ணார்.
ம்.
நீங்கள் உடனே புறப்பட்டு வாங்க அப்படின்னார்.
ம்.
சரின்ட்டு ஏதோ வர சொல்கிறாருன்னு அடுத்த நாள் போயிட்டேன் நான்.
ம்.
அப்போ தான் சொன்னார், நான் தலைவரை சந்திச்சிட்டேன் அப்படின்னு.
ம்.
என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னா, தலைவரை சந்தித்தேன்.
ஓகே.
அப்போ ரொம்ப உற்சாகமாயிட்டார் அவர்.
ஆ, ஆ.
அந்த இது கூட இல்லை அவருக்கு, அந்த உற்சாகமாயிட்டார்.
ம், ம்.
ஒரு 2-3 முறை சந்தித்தார்.
ஓகே.
இவர் மேலே ரொம்ப மரியாதை வச்சுருந்தார் வீரப்பன். புலவர் மேலே அளவு கடந்த மரியாதை வச்சுருந்தார்.
ஓகே. நெறைய விஷயங்கள பகிர்ந்திருக்கீங்க. ரொம்ப நன்றி. ஏன்னா, அதான் ஃபர்ஸ்ட்டு சொன்ன மாரி விடுதலைங்கிற ஒரு படம் வரல அப்படின்னா, புலவர் கலியபெருமாள் அப்படிங்கிற ஒரு மனிதர் இருந்தார். மக்களுக்காக போராடினார் அப்படிங்கிற செய்தி வந்து காலத்தோட கடந்து போயிருந்திருக்கும். ஆனா, விடுதலைங்கிற ஒரு படம் வந்ததுக்கப்புறம் கம்யூனிசத்த பத்தியும், நக்சல்பாரிய பத்தியும், புலவர் கலியபெருமாள பத்தியும் பல விஷயங்கள வந்து தேடி எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. தேடி படிக்கவும் ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கு விடுதலை ஒரு மிகப்பெரிய உதவி செஞ்சிருக்கு. அதே மாரி உங்களுடைய புத்தகங்கள் வந்து நெறைய விஷயங்கள வெளில சொல்லியிருக்கு. அதாவது நீங்க தொகுத்த புத்தகங்கள் வந்து நெறைய விஷயங்கள வெளில சொல்லியிருக்கு. உங்களுடைய நேரத்த எங்களுக்கு ஒதுக்குனதுக்கு மிகப்பெரிய ஒரு நன்றி. சந்திப்போம் ஐயா. நன்றி.
நன்றி. தோழர் வெற்றிமாறனுக்கு மீண்டும் ஒரு முறை வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் சொல்லிக்கிறோம்.
நன்றி, நன்றிங்கய்யா.